நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் top twenty four செய்திகளுடன். நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் உள்ள சகல பாடசாலைக்கும் இன்றைய தினம் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி கருத்துரைத்த கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகர தற்போது கிழக்கு மாகாண பாடசாலைகளில் தவணை பரீட்சைகள் இடம்பெற்று வருவதனால் இன்றைய தினத்திற்கான பாடசாலை தவணை பரீட்சைகள் எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி இடம்பெறும் என குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் வடமத்திய மாகாணத்தில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக அந்த மாகாணத்தின் சகல பாடசாலைகளுக்கும் இன்றைய தினம் மூடப்படவுள்ளதாக மாகாண கல்வி திணைக்களம் தெரிவித்துள்ளது. கண்டி பதுளை வீதியில் மயிலப்பிட்டிய பகுதியில் நேற்று பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்று தனியார் பேருந்து ஒன்று முச்சக்கர வண்டியுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த பத்தொன்பது வயது யுவதி உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் உயிரிழந்த யுவதியின் தாய் தந்தை மற்றும் மூவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்தவர்கள் ரிக்கிகலஸ்கடா மற்றும் மாரசன வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காத்தான்குடியிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்தொன்று சேருநுவர கந்தலாய் வீதியில் சேருநுவர கல்லாறு இராணுவ முகாமுக்கு அருகில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தில் சுமார் பதினான்கு பேர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பேருந்து வேக கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் வீதியை விட்டு விலகி மரம் ஒன்றுடன் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்த பதினான்கு பேர் சிகிச்சைக்காக சேருநுவர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் பின்னர் ஒன்பது பேர் மேலதிக சிகிச்சைக்காக திருகோணமலை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை சேருநுவர காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். மொரட்டுவ பகுதியில் உள்ள ஒரு தேவாலயத்திற்கு அருகில் இரண்டு காவல்துறை அதிகாரிகளை தாக்கியதற்காக ஆறு பேர் கைது செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மொரட்டுவ நகரில் நூறுக்கும் மேற்பட்டோர் ஒன்று கூடியிருந்தனர். அதன்போது ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக மொரட்டுவ காவல் நிலையத்திற்கு முன்பாக பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தாக்குதலில் காயமடைந்த இரண்டு காவல்துறையினரும் பாணந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அஸ்வசும இரண்டாம் கட்டத்திற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பித்த குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நாளை தொடங்கும் என்று நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இரண்டாம் கட்டத்திற்காக நலன்புரி நன்மைகள் சபை சுமார் எட்டு லட்சம் விண்ணப்பங்களை பெற்றுள்ளது. அதற்கமைய குறித்த விண்ணப்பங்களிலிருந்து நலத்திட்ட உதவிகளை பெற தகுதியானவர்களை தேர்ந்தெடுக்கும் நோக்கில் வீடு வீடாக சென்று இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. திவுலப்பட்டிய நகருக்கு அருகில் ஏழு கஜமுத்துக்களுடன் சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். திவுலப்பட்டிய போலீஸ் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று பிற்பகல் நடத்தப்பட்ட சோதனையில் மேற்படி சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் இந்த கஜமுத்துக்களை இரண்டு கோடியே இருபது லட்சம் ரூபாவுக்கு விற்பனை செய்ய தயார் நிலையில் இருந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. கைதான நபர்களிடமிருந்து சுமார் பதிமூன்று கிராம் ஐந்து மில்லி கிராம் நிறையுடைய ஏழு கஜமுத்துக்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். களுத்துறை வடக்கு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கெலிடோ சந்தியில் ரயில் குறுக்கு வீதியில் ரயிலில் மோதி நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. மருதானியிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்து ரயிலுடன் துவிச்சக்கர வண்டியில் பயணித்த ஒருவர் மோதியதில் இவ்விபத்து சம்பவித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் களுத்துறை வடக்கு பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி ஒரு வயதுடையவர் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். காலி துறைமுகத்தில் நங்கூரமிட்டிருந்த படகு ஒன்று நேற்று காலை நீர்க்கசிவு காரணமாக நீரில் மூழ்கியுள்ளது. குறித்த படகு வெளிநாட்டிலிருந்து கொண்டுவரப்பட்ட கடல் நடுவில் கைவிடப்பட்டு சென்றிருந்த நிலையில் பின்னர் காலி துறைமுகத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. நீதிமன்ற உத்தரவுக்கு அமைவாக நடத்தப்பட்ட பொது ஏலத்தில் ஒரு நிறுவனத்தால் இந்த படகு வாங்கப்பட்டது. மேலும் அது பழுது பார்க்கப்பட்டு வந்த நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மேலும் படகு மூழ்கும் போது அதில் குறிப்பிட்ட அளவு எரிபொருள் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அரசு இல்லங்களை வழங்கப் போவதில்லை என்று குறிப்பிட்டோம். எனக்கு வீடு வேண்டாம் என்பதற்கான கடிதத்தை பதவியில் இருக்கும் போதே வழங்குவேன். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வசிக்கும் பௌத்தாலோக மாவட்டத்தில் உள்ள அரசு இல்லத்தை அரசுடைமையாக்குவோம். அவருக்கு மாதம் முப்பதாயிரம் ரூபாய் மாத்திரமே வழங்கப்படும். வேண்டுமாயின் மாத வாடகை செலுத்தி அவர் அங்கு வசிக்கலாம் என ஜனாதிபதி anura திசாநாயக்க தெரிவித்துள்ளார். களுத்துறை பகுதியில் நேற்றைய தினம் நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் trump இன்று பதவியேற்கின்றார். இதனால் america முழுவதும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அமெரிக்காவில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்ட் trump அமோக வெற்றி பெற்றார். இந்நிலையில் அவர் இன்று திங்கட்கிழமை அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ளார். இலங்கை இராணுவ முகாமில் இருந்து டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் எழுபத்தி மூன்று பாதாள உலக குழுக்களின் கைகளில் சிக்கியுள்ளதாக ஜனாதிபதி anura திசாநாயக்க தெரிவித்துள்ளமை தேசிய பாதுகாப்பு தொடர்பில் பாரிய கவலையை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றிய ஜனாதிபதி திருடப்பட்ட ஆயுதங்களில் முப்பத்தி எட்டு ஆயுதங்களை அதிகாரிகள் வெற்றிகரமாக மீட்டெடுத்துள்ளதாகவும் எஞ்சிய துப்பாக்கிகள் இன்னும் மீட்டெடுக்கப்படவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். தனது அடுத்த உத்தியோகபூர்வ விஜயமாக ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு செல்லவுள்ளதாக ஜனாதிபதி anura திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இருந்து தமக்கு உத்தியோகபூர்வ அழைப்பு ஏற்கனவே கிடைத்துள்ளதாக களுத்துறையில் நடைபெற்ற கூட்டத்தில் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு நன்மை பயக்கும் அரசாங்க ஒப்பந்தத்திற்கு எரிபொருளை இறக்குமதி செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து அரசாங்கம் ஆராயும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக நுவரெலியா உடப்பு செல்லாவ பிரதான வீதியில் உள்ள சந்திரகாந்தி பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக குறித்த வீதியூடான போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளது. இதையடுத்து மண்மேட்டை அகற்றுவதற்கான பணிகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பயணிகள் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறும் போலீசார் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளனர். பத்தொன்பது மாத குழந்தையொன்று வீட்டில் உள்ள மீன் தொட்டியில் விழுந்து உயிரிழந்துள்ளதாக வாதுவ போலீசார் தெரிவித்துள்ளனர். வாதுவை தல்பட்டிய பகுதியிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தாயும் தந்தையும் வீட்டில் இருந்த போது வீட்டின் முன்னுள்ள மீன் தொட்டியின் அருகே குழந்தை நின்று கொண்டிருந்தது. அவரை காணாததால் தேடும்போது தொட்டியில் விழுந்ததை தாய் பார்த்ததாகவும் அக்குழந்தை உடனடியாக தூக்கி எடுத்த போது குழந்தை உயிரிழந்து விட்டது என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். தற்பொழுது நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை காரணமாக விவசாயிகள் அரிசி கொள்வனவு செய்யும் நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். மேலும் தெரிவிக்கையில், தற்பொழுது ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை காரணமாக அறுவடை செய்வதற்கு தயார் நிலையில் இருந்த பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் வயல்கள் நீரில் மூழ்கி தற்பொழுது முளைக்க ஆரம்பித்துள்ளன.
விதைத்த நெல்லை அறுவடை செய்ய முடியாத நிலையில் விவசாயிகளின் வாழ்வாதாரம் பெரும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளதாகவும் இது தொடர்பாக விவசாய காப்புறுதி கூட்டுத்தாபனம் கடந்த ஆண்டு வெள்ளம் மற்றும் நோய் தாக்கம் காரணமாக பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் வயல் நிலங்களை பார்வையிட்ட அதிகாரிகள் உரிய வகையில் தமக்கான அழிவிற்கு இழப்பீடு வழங்கவில்லை எனவும் ஒரு சிலருக்கு மாத்திரமே அவர்களின் வங்கி கணக்கில் பணம் வைப்பிலிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர்.
இது நீங்கள் பார்த்து கொண்டிருக்க பிரதேசம் வந்து கண்டாவளை பிரதேசத்தில் பெரிய குளம் பகுதி. இங்கே நாங்கள் வெள்ளாண்மை மேற்கொண்டுள்ள விவசாயம் முழுவதும் இந்த சென்ற மழையில் இப்போ நடந்து கொண்டிருக்க மழையில் வந்து முழுவதும் அழிவடைந்து நாங்கள் அறுவடை செய்யாத ஒரு மோசமான நிலையில் வந்து இங்கே காணக்கூடியதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த விவசாயம் நாங்கள் மேற்கொள்வதற்கு பல்வேறுபட்ட பேங்குகளிலிருந்து நாங்கள் கடனாக பெற்று ஏக்கருக்கு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் என்று சொல்லி நாங்கள் லட்சக்கணக்கில் காசுகளை செலவழித்து இப்போ நாங்கள் அறுவடை செய்கின்ற இந்த தருணத்தில் செய்ய பெய்கின்ற மழை காரணமாக எங்களுடைய விவசாயத்தை நாங்கள் பாதுகாப்பாக எடுத்துக்கொள்ள முடியாது பெரிய ஒரு அழிவில் சந்தித்து கொண்டிருக்கிறோம். இந்த மழையின் நிமித்தம் ஒரு குறுகிய எங்களோட உணவு தேவைக்கான ஒரு உற்பத்தியை கூட பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை, நூறு வீதம் அழிந்து போன ஒரு சூழ்நிலையை காணக்கூடியதாக இருக்கிறது.
மன்னார் நீதிமன்றத்திற்கு முன் கடந்த வியாழக்கிழமை காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய இராணுவத்தில் பணியாற்றும் சிப்பாய் ஒருவர் உள்ளடங்கலாக மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இராணுவத்தில் பணியாற்றும் சிப்பாய் மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி நடுக்குடா கடற்கரை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் போது மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மன்னார் நொச்சிக்குளம் பகுதியில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு இடம்பெற்ற இரட்டை படுகொலை தொடர்பான வழக்கு விசாரணை வியாழக்கிழமை மன்னார் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள இருந்த நிலையில் விசாரணைகளுக்காக சென்ற சந்தேக நபர்கள் மூவர் உள்ளடங்கலாக நான்கு நபர்கள் மீது நீதிமன்றத்திற்கு முன்வைத்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் படுகாயமடைந்தனர். இந்த நிலையில் போலீசார் விசேட தேடுதல் களை மேற்கொண்ட நிலையில் சந்தேக நபரான ராணுவ சிப்பாய் பேசாலை நடுக்குடா பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் வளமான நாடு அழகான வாழ்க்கை எனும் தொனிப்பொருளில் பட்டிருப்பு தொகுதியின் இளைஞர் அணி ஸ்தாபித்தல் நிகழ்வு வெளிவிவகார பிரதி அமைச்சரும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் ஆகிய அருண் ஹேமச்சந்திரா தலைமையில் நேற்றைய தினம் களுவாஞ்சிக்குடி ராசமாணிக்கம் ஞாபகார்த்த மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு, பட்டிருப்பு தொகுதி அமைப்பாளர் அலெக்சாண்டர் மற்றும் கட்சியின் முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது பட்டிருப்பு தொகுதி இளைஞர் அணி ஸ்தாபிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஒரு மிகவும் ஒரு முக்கியமான தீர்மானகரமான காலப்பகுதியில் நாங்கள் இந்த சந்திப்பினை மேற்கொள்வது தொடர்பாக மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த தேசிய மக்கள் சக்தி இலங்கை வரலாற்றில் ஒரு மிகவும் முக்கியமான மைல்கல்லினை எட்டியிருக்கின்றது. இது ஒரு சாதாரணமான பயணம் அல்ல, இது ஒரு மிகவும் ஒரு நீண்ட மிகவும் ஒரு கஷ்டமான பயணம். மக்களும் நமக்கு வழங்கியிருக்கும் இந்த மக்கள் ஆணை ஒரு சாதாரணமான விடயம் அல்ல. இலங்கை வரலாற்றில் எந்த ஒரு அமைப்புக்கும் வழங்காத மக்கள் ஆணையினை மக்கள் வழங்கியிருக்கின்றார்கள். ஆகவே மக்கள் எம் தொடர்பாக வைத்திருக்கும் எதிர்பார்ப்பும் மிகவும் ஒரு விசாலமான மிகவும் பாரிய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. ஆகவே ஒரு பொறுப்பு கூற வேண்டிய அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் இந்த எதிர்பார்ப்புகளை சரியான வகையிலே நாங்கள் மேற்கொள்வதற்கு நாங்கள் இவற்றை நிறைவேற்று நிறைவேற்றுவதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
மட்டக்களப்பில் சீரற்ற காலநிலை காரணமாக சனிக்கிழமை தொடக்கம் பெய்து வரும் கனமழை காரணமாக மாவட்டத்தில் உள்ள குளங்கள் அனைத்தும் நீர் நிரம்பிய நிலையில் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதுடன் உன்னிச்சை குளத்தின் வான்கதவுகள் ஒன்பது அடிக்கு மூன்று கதவுகள் திறக்கப்பட்டதை அடுத்து அந்த பகுதியில் உள்ள வேளாண்மைகள் யாவும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. அத்துடன் தாழ்நில பகுதிகளில் உள்ள குடியிருப்புகள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. தொடர் மழையினால் மாவட்டத்தில் உள்ள நவகிரி களம், பூனானை அணைக்கட்டு, வடமுனி குளம், வெளியாகண்டிய குளம், ரூகம் குளம், வாகநேரி குளம், கட்டுமுறிவு குளம் போன்ற குளங்களில் நீர்மட்டம் அதிகரித்ததை அடுத்து அந்தந்த குளங்களின் தேவைக்கு ஏற்றவாறு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. கிளிநொச்சி குமரபுரம் பகுதியில் முத்திரையிடப்படாத தராசினை பயன்படுத்தி மோசடியான முறையில் நெல்லை கொள்வனவு செய்தவர்களை பிரதேச மக்கள் மடக்கி பிடித்துள்ளனர். நேற்றைய தினம் கிளிநொச்சி குமரபுரம் பகுதியில் தனியார் வர்த்தகர்களால் நெல் கொள்வனவு செய்த சமயம் முத்திரையிடப்படாத தராசினை பயன்படுத்தி நெல்லின் எடைகளை குறைத்து கொள்வனவு செய்ததை அவதானித்த விவசாயி குறித்த விடயம் தொடர்பில் தெரியப்படுத்தியதை அடுத்து பொதுமக்களால் குறித்த தனியார் வர்த்தகர் தடுத்து நிறுத்தப்பட்ட சம்பவ இடத்துக்கு போலீசார் வரவழைக்கப்பட்டதுடன் விவசாயிகளிடம் இருந்து கொள்வனவு செய்யப்பட்ட நெல் முற்று முழுதாக மீள எட்டப்பட்டுள்ளது.
மன்னார் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தோட்டக்காடு புகையிரத கடவையின் அருகில் இளம்பெண் ஒருவரின் சடலம் இன்றைய தினம் அதிகாலை அடையாளம் காணப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை நான்கு முப்பது மணி அளவில் தலைமன்னாரில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த புகையிரதத்தில் குறித்த பெண் மோதி உயிரிழந்திருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பெண் மன்னார் ஜீவபுரம் பகுதியில் வசித்து வந்துள்ள நிலையில் வெள்ளம் காரணமாக தற்காலிகமாக தோட்டக்காட்டில் உள்ள உறவினர் வீட்டில் தங்கியிருந்த நிலையில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த மரணம் தொடர்பாக மன்னார் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.